இந்த ஒரு வீடு ஒரு தமிழன் எனப்படுகின்ற நாவல் பத்திரிகை வடிவில் வந்திருக்கக்கூடிய முதலாவது நாவல் இவ்நாவலாக காணப்படுகின்றது. இலக்கியங்களின் வரிசையில் முதலாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் சங்கமருவிய இலக்கியங்கள் என்ற வரிசையில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு இலக்கியமாக இந்த நாவல் இடம் பிடிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் இருந்து மங்களேஸ்வரன் ஜதோட்சயன் என்கின்ற நான் இவ்வாறானதொரு இலக்கியத்திற்கு முதலாவதாக விமர்சனம் கூறவிருக்கின்றேன் என்பது இங்கு பெருமைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. கின்னஸ் புத்தகத்தில் கூட இடம் பிடிக்கக்கூடியது ஒரு நாவலாக ஒரு வீடு ஒரு தமிழன் எனப்படுகின்ற நாவல் காணப்படுகின்றது. வாசிப்பவர்களுடைய மனத்தினை கவரக்கூடியதொரு நாவலாக காணப்படுகின்றது. கதையினது போக்கு, கதையினது விமர்சனம், கதையினது எழுத்தாக்கம் என்பன வெளிநாட்டில் எவ்வாறானதொரு தமிழன் வாழ்கின்றான், அவன் எவ்வாறான நோக்கங்களுக்காக இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றான், அவன் எவ்வாறானதொரு பிரச்சனைகளுக்கு அவன் உள்ளாகிறான், அதன் வகையில் போற்றப்பட வேண்டியவராக கீசே துரையையா அவர்கள் காணப்படுகின்றார். இவ்வாறான இலக்கிய படைப்பிற்கு வழிகோலியவராக இவர் காணப்படுகின்றார். அனைத்து இலக்கியங்களுக்கும் வழிகோலியவராக நாவலினை பத்திரிகை வடிவில் கொண்டவராக கீசே துரையையா காணப்படுகின்றார். இமயத்தின் உச்சமாக காணப்படுகின்ற கீசே துரையையா அவர்கள் புத்தகங்களை படைத்திருந்தாலும் கூட இலக்கிய வரலாற்றினது திருப்பு முனையாக அமைந்திருக்கக்கூடிய பத்திரிகை வடிவில் வந்திருக்கக்கூடிய நாவல் பெரிதும் இடம் பிடித்திருக்கக்கூடியது. நாவலானது ஐரோப்பாவில் தோற்றம் பெற்றிருந்தாலும் கூட அதனது திருப்பு முனையாக ஈழம் அமைந்திருப்பது பெரும் ஒரு வெற்றிக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. கண்டுபிடித்தவன் அவனாக இருக்கலாம், ஆனாலும் திருப்பு முனையாக அமைந்திருப்பது நாமாக இருப்பது நமக்கு பெருமையாக அமைகிறது. அதிலும் முதலாவது உரை அமைப்பதிலும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி பெருமைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. பாதுகாக்கப்பட வேண்டிய இலக்கியங்களின் வரிசையில் கீசே துரையையா அவர்கள் அது ஒரு வீடு ஒரு தமிழன் எனப்படுகின்ற இலக்கியம் இயற்கையினால் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. 2011ஆம் ஆண்டில் படைக்கப்பட்ட ஒரு வீடு ஒரு தமிழன் எனப்படுகின்ற இலக்கியமானது மனித குலத்திற்கான தேவை அதில் தங்கியுள்ளது. மனித குலத்திற்கான அடிப்படை எண்ணக்கரு அதில் இருக்கின்றது. தற்பொழுது எல்லோரும் அனைவரும் வெளிநாடு வெளிநாடு என்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனது ஒரு திருப்பு முனையாக இவ்விலக்கியம் அமையும் என்பது இயற்கைக்கு கூட தெரிந்திருக்கின்றது என்றால் நீங்கள் தங்கத்தட்டில் வைத்து தாங்கக்கூடிய ஒரு இலக்கியமாக இவ்விலக்கியம் காணப்படுகின்றது. எவ்வாறானதொரு பரிசு தொகையை வழங்கினாலும் கூட இவ்வாறானதொரு நாவலினை கையில் ஏந்தியதற்கு நிகராக அமையாது, அமையாது. இவ்வாறானதொரு நாவலினை நான் வாசிப்பதற்கு இவ்வாறானதொரு பாக்கியத்தினை செய்திருக்க வேண்டும். இவ்வாறானதொரு மண்ணில் நான் பிறந்திருக்கின்றேன். இவ்வாறானதொரு இலக்கிய படைப்பினை வாசிப்பதற்கு எனக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றே கூற வேண்டும். நன்கொடையாக வழங்கப்பட்ட புத்தகமானது மாணவர்களினது அறிவில் எவ்வாறானதொரு செல்வாக்கை செலுத்தும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இளைஞர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் அவ்வாறான புத்தகம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக கீசே துரை ஐயா அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கு கூற விரும்புகிறேன். மாணவர்கள் இதனை முழுமையாக வாசித்திருந்தால் இவ்வாறானதொரு வெளிநாட்டு மோகம் கொண்டு அலைய வேண்டியதொரு தேவை இல்லை. நாங்கள் வெளிநாட்டு பணத்தினை சுரண்டி தின்கின்றதொரு இனக்கூட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். சொல்ல போனால் அத்தையும் மாமனும் மச்சானும் வெளிநாடு சென்றிருக்கலாம். எமக்கு வேலை தேவையில்லை, அத்தையும் மாமனும் மாமியும் தனக்கு காசு அனுப்புவார்கள். அதில் சுகவானம் உண்டு கொண்டு தின் சுவைகளை உண்டு கொண்டு இருப்பதற்கான காரணம் என்னவோ பெரும் சாபக்கேடாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெளிநாட்டு பணமாக காணப்படுகின்றது. இளைஞர்கள் போதைக்கு அடிமையாக கூடிய வெளிநாட்டு பணமாக காணப்படுகிறது. அவ்வாறும் இலக்கியத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த தவறு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதனை வெளிநாட்டில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்ளவே தவறுகிறார்கள். போதைக்கு அடிமையாகிறார்கள். எருமை மாடு போன்ற பெரும் மோட்டார் சைக்கிளை ஓடி திரிகிறார்கள். சிற்றின்ப நோக்கத்திற்காக பேரின்ப நோக்கத்தினை இழக்கின்ற ஒரு இனக்கூட்டத்தினை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதனை குறிப்பிட விரும்புகிறேன் என்பதை தவிர குறிப்பிடாமல் இவ்விலக்கியத்தினை வாசிக்க இயலாது ஐயா. Tamil கூட்டமானது எவ்வாறானதொரு இலக்கிய படைப்பினை படைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறான இலக்கிய படைப்பினை படைத்துக் கொண்டிருக்கின்றவராக கம்பனிலும் நிகரானதொரு கலைஞனை இழக்கக்கூடாது என்பதனை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அவ்வாறானதொரு கவிஞரை கண்முன்னாக வைத்திருக்கின்றோம். அவ்வாறானதொரு கவிஞனை ஈழம் பெற்றிருக்கின்றது என்பதனால் ஈழம் பெற்றிருக்கக்கூடிய பெருமைகளில் இவ்வாறானதொரு தூணும் காணப்படுகின்றது. கதாபாத்திரங்கள் பிரியாமணி, சிவபாணி, ஐயாமுத்து, தேவார செல்வி எனப்படுகின்ற பிரதான கதாபாத்திரங்களை கொண்டு அமைந்த இலக்கியமாக இவ்விலக்கியம் அமைந்து காணப்படுகிறது. பிரியாமணி, சிவபாலினி, ஐயாமுத்து, தேவார செல்வி என்பவர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள். கதை கருவூலங்கள் நகர்ந்து செல்கின்ற போக்கினை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஐயாமுத்துவினது வீட்டில் விருந்து உண்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்ற வேளையில் அம்மாச்சி நேரம் 10 ஆகுதுன குஞ்சு எழும்படி எனப்படுகின்ற வார்த்தை அவர் மனைவி மீது கொண்டுள்ள அன்பினை எடுத்து காட்டுகின்றது. உவமை அணிகள், உருவக அணிகள், தற்குறிப்பேற்ற அணிகள் இவ்விலக்கியத்தில் தாராளமாக அள்ளி வீசப்பட்டிருக்கின்றன. அவரது மனைவியாக காணப்படுகின்ற பிரியாமணி அவர்கள் அலுமினிய சட்டியில் மிகவும் பிரியமானவராக காணப்படுகிறார். அலுமினிய சட்டியை வாங்கி குவிப்பதில் எவ்வாறானதொரு போக்கினை காட்டுகின்றார் என்பதும் வெளிப்பட்டு நிற்கின்றது. கூர்ந்து பார்த்தால் தேவார செல்வி என் மீது விழுந்த கண்ணீர் துளியை இத்தனை நாளா எங்கிருந்தாய் என்று மனதிற்குள் பாடினால் அழாதேயப்பா அழாதே எனப்படுகின்றது ஒரு வாக்கியம் ஆற்றுப்படுத்துகின்றது ஒரு கதாபாத்திரமாக அமைந்திருப்பது. தம்பி சிவபாலன் உங்கள் குடும்பத்தின் பேரன் என்ற புகழ் என்ன, முருங்கையடி சிவன் கோயிலும் தாத்தா தானே மணியகாரன் எனப்படுகின்ற வாக்கியம். அப்பன் பாட்டன் பூட்டன் என்று எல்லோருமே பணங்கண்டு குடித்து போட்டு பெண்சாதி மேலே கோடாரியால் கொத்துவதற்கு விரட்டியபடியே வாழ்க்கையை கழித்துத்தான் உண்டார்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள உயர்மேட்டு குடிகளாக இருந்தாலும் கூட தவறு விட்டிருக்கின்றார் என்பதனை இலக்கிய எழுத்தாளன் கூறுவதற்கு மறக்கவில்லை என்பதை எதற்கு மஞ்சா நெஞ்சனாக காணப்படுகின்றது ஒரு போக்கில் அவர் எழுதியிருக்கின்றார் என்பதை நாங்கள் இங்கு குறிப்பிட வேண்டியது. அவர்கள் கள்ளு குடித்து விட்டு பெண் சாதியினரை தொட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது கருவலை கடைசியாக விழுத்திய காளை எனப்படுகின்றது ஒரு தலைப்பில் நல்லவனுக்கு நல்லன் இந்த சிவபாலி, தீயவனுக்கு நான் சவபாலினி எனப்படுகின்றது ஒரு வாக்கியம். எரிமாடனுக்கு எதிராக பெல்லி பேயை ஏவி வித்த ஐயாமுத்து எனப்படுகின்ற வாக்கியம். மூட நம்பிக்கையை கொண்டமைந்த பாத்திரமாக ஐயாமுத்து இருக்கின்றார். வீட்டிற்கு யாகம் வளர்ப்பதற்காக பேயினை விரட்டுவதற்காக டென்மார்க்கில் சாமியாரை அழைத்து வந்து ஏமாந்து இருக்கின்றவர்களாக இந்த ஐயாமுத்து காணப்படுகிறார். அடி வயிற்றில் குழப்பத்தினை ஏற்படுத்தி வைத்தியர்களால் கூட என்னவென்று கண்டுபிடிக்காத அளவிற்கு மூட நம்பிக்கையினை கொண்டவர்களாக வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் காணப்படுகின்றனர். உண்மையான திறமையினை வெளிப்படுத்துவதற்கு இடமில்லை என்றாலும் கூட பொய்யான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு தான் இடம் எனப்படுகின்ற போக்கில் வெளிநாட்டவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு ஏமாந்தவர்களில் ஐயாமுத்துவும் ஒருவராக இலக்கிய படைப்பு கூறுகிறது. இறுதியாக இவ்விலக்கியமானது இலக்கிய பரப்பில் எவ்வாறானது ஒரு மாற்றத்தினை காட்டிக் கொண்டிருக்கின்றது என்பது பற்றி நோக்க உள்ளோம். அதாவது தொலைபேசி வந்த ஆரம்ப காலங்களில் போனை தொட்டால் அடிவிழும் எனப்படுகின்ற காலம் இருந்தது. இப்பொழுது போனில் தான் படிப்பு எனப்படுகின்ற காலம் உருவாகி இருக்கின்றது. அவ்வாறானதொரு காலப்பரப்பில் இவ்வாறானதொரு இலக்கியம், ஒரு வீடு ஒரு தமிழன் எனப்படுகின்ற இலக்கியம், அது ஏன் மாணவர்கள் மத்தியில் பகிரப்பட வேண்டும் என்பதற்கு நான் ஒரு கேள்வியினை எழுப்பியிருந்தேன் எழுத்தாசிரியர். அவர் கூறியிருந்தார், மாணவர்கள் தான் மாற்றத்தினை படைப்பார்கள், அவ்வாறான மாணவர்கள் தான் இலக்கிய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தினை படைப்பதற்காகவே இவ்விலக்கியம் படைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நூலகம் செல்கின்ற தலைமுறையை நாங்கள் மறந்து கொண்டிருக்கின்றோம். மென்பிரதியாக அனைத்தையும் எடுத்து தடவி தட்டி தட்டி படிக்கின்றது ஒரு சமுதாயத்தில் இவ்வாறானது ஒரு புத்தகம் எழுவதற்கான காரணம் என்னவோ என வினவிய போது இவ்வாறானதொரு இலக்கியம் மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு திறனையும் அறிவு கூர்மையினையும் அறிவு திறனை மேலும் ஒரு படிக்கு எடுத்துச் செல்வதற்கான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆபிரகாம் லிங்கன் கூறுகிறார், அவனது குணத்தினை அறிய வேண்டுமாக இருந்தால் அவனின் வீட்டில் இருக்கின்ற புத்தகங்களை பார்த்தால் காணும், அவனுடைய குணத்தினை நான் சொல்வேன் எனப்படுகின்ற போது அவ்வாறானதொரு போக்கில் புத்தகங்கள் அமைந்திருப்பது, அவ்வாறான இலக்கியங்களை பார்த்தவுடன் அவனது குணத்தினை அறிந்து கொள்ளலாம். ஒரு வீடு ஒரு தமிழர்களுடைய வாழ்வில் பெரும் மாற்றத்தினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது ஒரு இலக்கிய படைப்பாக எழும், எழுச்சியுறும், எழுந்த மாற்றங்களை படைக்கும் என்பது எவ்வித ஐயமும் இல்லை. இவ்வாறு படைக்கப்பட்ட இலக்கியமானது பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என ஆசிரியரிடம் நான் வேண்டி நிற்கின்றேன். அனைவரும் எமது வாழ்வியல் உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும், வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டும். வாசிப்பு திறனை அதிகரிப்பதன் மூலம் வாழ்க்கை தரத்தினை உயர்த்த முடியும் என்பதனை அறிந்து கொள்வதற்காக மாணவர்கள் மத்தியில் இன்னும் மேற்கொள்ள வேண்டும் என்பதனை காலத்தில் ஒரு பணம் செலுத்தாமல் ஒரு ஒற்றையை கூட பெற முடியாது உள்ளது. அவ்வாறானதொரு காலத்தில் இவ்வளவு பெரியதொரு புத்தகத்தினை, இவ்வளவு பெரியதொரு கலை களஞ்சியத்தினை நமக்கு வழங்கியிருக்கின்றார். இவ்வாறானதொரு இலக்கியம் நமது நூலகத்தில் அமைய பெற்றிருப்பது, வீட்டில் கூட இருப்பது நமக்கு கிடைத்திருக்கின்ற பெரும் அறிவு களஞ்சியமாக காணப்படுகிறது. வாசிக்க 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 கதையினது திருப்பம் எவ்வாறு அமைய போகின்றது என்பதை நாங்கள் இங்கு துப்பறிகின்ற படத்தினை பார்த்திருப்போம், துப்பறிகின்ற பேச்சினை பார்த்திருப்போம். துப்பறிகின்றது ஒரு இலக்கியமாக இவ்விலக்கியம் படைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன நடக்குமோ, கதையினது திருப்பம் எவ்வாறு இருக்குமோ என்கின்றது ஒரு ஆவலினை ஏற்படுத்துகின்றது ஒரு இலக்கியம் இவ்விலக்கியமாக காணப்படுகின்றது. நீங்கள் வாசித்ததில், அதாவது நான் வாசித்ததில் மிகவும் சுவாரஸ்யமானதொரு இலக்கியமாக இது படைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தேவையான இடங்களில் சுவாரஸ்யமும் தேவையான இடங்களில் தீவிர தன்மையை காட்ட வேண்டும் என்பதனை கதா ஆசிரியரான கீசே துரை ஐயா அவர்கள் கையாண்டுள்ளார். அதனை போல நகைச்சுவையை கையாள வேண்டும் என்பதனை மிக எளிதாக கையாண்டிருக்கின்றார். நாம் கூட வாசிப்பதற்கு ஏழுமாக இருந்தால் ஏன் பெரிய தலைமுறைகள் வாசிக்க இயலாது என இங்கு கேள்வியினை நான் கேட்க விரும்புகிறேன். அந்த ஒரு கிழமையில் கூட இவ்வாறானதொரு புத்தகம் நாங்கள் வாசித்திருக்கின்றோம் என்றால் கூட ஓரிரு நாட்களில் வாசித்திருக்கலாம். அவ்வாறு வாசிக்கப்பட்ட இலக்கியத்தின் அந்த விமர்சனம் எவ்வாறு அமைய போகிறது என்பதனை யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மாணவர்கள் இன்னும் எடுத்துரைப்பார்கள். நன்றி, வணக்கம்.